துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்களின் சிறப்புகள் இந்த சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் ஆலமின் நன்மையான மாதங்களையும் நன்மையான நாட்களையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீமைகளை அளிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாள் வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அல்லாஹ் ரபுல் அமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் ரபுல் அப்புல்லாலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹு அப்புல்லாலமின் உதவி செய்கின்றான் கண்ணியத்துக்குரிய வகையிலே அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹத்திலே மிக கண்ணியமான அல்லாஹருடத்திலே மிக சிறப்பு பெற்ற அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள் தான் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் ரபுல் அப்புல்லாலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சுரா ஹஜ்ஜுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலை அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது கணக்கிடப்பட்ட அந்த நாட்களில் அவர்கள் அல்லாஹுவை புகழ்வார்கள் இமாம் இபின் அப்பா சரதி அல்லாஹன்

ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்

அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஓலர் ஜிஹாதுபி சபையில் இல்லாம அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹ் தூதர் தூதர்சன் அல்லாஹ் அலிகுவ சொன்னார்கள் ஆம் ஓலர் ஜிஹாதுஃபி சபையில் இல்லாம அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது. ஆனால் illa rajulun kharaja bi nafsihi wa malihi இரண்டு அமல்களை தவிர அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவன் போராடுகிறான் கிறான். அந்த போராட்டத்தில் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர. இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது. இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம் நாட்கள் சிறந்தது அல்லாஹு அபுல்லின் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் வைத்துள்ளார் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு கருத்து பல இடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹிடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்று அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வகிக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்போயிப்பது ஹராம் ஏன் ஈதுடையதினம் ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பாவது நாளும் நோன்போய்ப்பது சுன்னா வா முஸ்லீம் அஹினகுல்லா அயின்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லீம் ரஹினகுள்ள அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹ்னு அவர்கள் கூறுவதாக மாறா அயித் அரசு அல்லாஹ் அல்லாஹ் அலைகுவ செல்லம் சாய்மன் ஆஷ்வரி பப்து கொஞ்சம் குழப்பம் வரும் புரிய போயிடுச்சு அல்லாஹுடைய தூதர்

ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது இப்ப இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இப்போல மாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்றும் என்பதை சொல்கிறார் அல்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷார் அதை அல்லாவினர் சொல்கிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை ஆயிஷார் அதை அல்லாஹனர் என்ன என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் பத்து நாளும் துல்காஜ் மாதத்தில் நுண்பொய்த்ததில் ஏன் பத்து நாளும் ஒரு நாள் நுண்பொய்க்க முடியாது ஏன் பத்தாவது நாளில் எய்து வருகிறது அதனால் உடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்கள் தவிர முதல் போது நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதிகல்லாம் சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரதிகல்லாம் சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்மித் முகத்தமுன் அல கவுலின் நசீத் மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் தூதர் இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் ஹசர் அதி எல்லா உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் முன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்த தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் முன்பு வைப்பது யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹி மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும்

அரசாவுடைய நாள்தான்சாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவார் தெரியாது அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவார் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த என்னுடைய முஸ்லீம்களையும் அல்லாஹ் அல்லாக்குவானான் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் விலகி வசல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமியங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமியங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமுயோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் மிக சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய தூதர் சொல்லா அலி சொல்லம் சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது இல்ல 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 இதுதான் மிகச்சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துவா கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கு கொடுப்பான் இறுதியாக சுருக்கமாக இந்த உதகையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உதகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்னவென்றால் அல்லாஹு அப்துல் ஆலமின் உப்து என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவமுன் நகர் எவமுல் இது அல்லது ஐயா முத்த ஷெரீப் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உப்து

பெரும் பாவம் கிடையாது விருக்கத்தக்கர் கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கு கல்லா வசதி செய்து இருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு ம அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியுமோ அவர்களை அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவருடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்தில் ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதுகையாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் கண்ணு கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கெல்லாம் எமக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் அல்ஹு வலா தீமா இதனுடைய மாமிசங்களோ விருத்தங்களோ அல்லாஹ் அவை சென்றடைவதல்ல வலா கின் என அகு தப்புவாவின் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய

அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாய சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீய துவையுங்கள் அல்லா எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் ஈஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பழியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது வெளமாக்களுடைய குரான் அர்ச்சனாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக்கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதுல ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீஸுடைய ஹதீஸில் இருந்து அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வளமாக்கல் இவனு கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் ரப்புல்லாலமீன் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் இளமாக்களை அணுகி அதை கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்புல்லாலமீன் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ரப்புல்லாலமீன் என்னை உங்களையும் ஆக்கிய அறுபறிவானாக அசலாம் அலைக்கும்